ஸோ என்னோட மிக முக்கியமான ரெண்டு உண்டியல் சேவிங்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒன்று அச்சய திருதிக்கு, இன்னொன்று என் ஹஸ்பண்டோட பர்த்டேக்கு. ஸோ இது ரெண்டு தான் நான் சேவ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதை எப்படி நான் சேவ், ஸோ அது என்னென்னன்றதை நான் இன்னைக்கு உங்ககிட்ட காட்டுறேன், உண்டியலையும் காட்டுறேன். நீங்க உண்டியலை ஓப்பன் பண்ணி அதுக்கு மட்டும் பாத்தீங்கன்னா என்கிட்ட இருக்க உண்டியல் ஓப்பன் உண்டியல் வாங்கி வச்சிருக்கேன். ஏன்னா இது நம்ம வருஷம் வருஷம் ஃபோர் மந்த்துக்கு தான் நம்ம சேவ் பண்ண போறோம். மற்ற எல்லா உண்டியலும் ஒன் இயருக்கு நம்ம சேவ் பண்ண போறோம் அப்படி. Hi friends, welcome to golden money savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, என்னோட ரெண்டு உண்டியல் சேவிங்ஸ் நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அது என்னென்னன்றதை நான் இன்னைக்கு உங்ககிட்ட காட்டுறேன், உண்டியலையும் காட்டுறேன். நீங்க வீடியோ ஃபுல்லா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா உண்டியல் சேவிங்ஸ்ங்கிறது நீங்க மட்டும் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. உங்க வீட்டுல இருக்க குழந்தைகளுக்கும் நீங்க பழக்கப்படுத்தி விட்டீங்கன்னா நல்ல ஒரு விஷயம். நான் வந்து ஒரு வீடியோல சொல்லியிருக்கேன், குழந்தைகளுக்கு முக்கியமான ரெண்டு விஷயத்த நம்ம ஆரம்ப கட்டத்துல இருந்து பழக்கி விட்டுட்டோம்னா அவங்களோட பழக்க வழக்கங்கள் கூட அதுல இருந்து மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அந்த ரெண்டு இது எதுன்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு சேவிங்ஸ், இன்னொன்னு கோவிலுக்கு போய் சாமி கும்பிடுறது. இந்த ரெண்டு பழக்கமும் இருந்துச்சுன்னா அவங்க ஒரு நல்ல வழியில போவாங்கன்றது என்னோட நம்பிக்கை. ஏன்னா ஒரு கஷ்டம் அப்படின்னா போய் ட்ரிங்க்ஸ் அடிக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பண்றதோ, இல்ல சில பிள்ளைகள் தப்பான முடிவு எடுக்கிறதுக்கோ காரணம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிப்ரெஷன் இருக்கு. சோ அந்த மாதிரி ஒரு டிப்ரெஷன் டயத்துல கூட கோயிலுக்கு போனா நமக்கு நல்லது நடக்கும், பீஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டை நம்ம ஆரம்ப காலத்துல இருந்தே கொண்டு வந்துடணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா சம்பாதிக்க கா சம்பாதிக்கிற காசு வீணடிக்க கூடாதுன்னு நினைக்கிற ஒரு ஹேபிட் எப்போ வரும்னா, நம்ம சேவிங்ஸ்குள்ள இறங்கிட்டோம்னா நம்ம செலவு பண்றதை பத்தி நம்ம யோசிக்க ஆரம்பிச்சிருவோம். சேவிங்ஸ்ல இற இறங்காம இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நீங்க செலவு பண்றது வந்துட்டு உங்களுக்கு கணக்கு இல்லாம நீங்க செலவு பண்ணிட்டே தான் இருப்பீங்க. அதனாலதான் ஆரம்பத்துல இருந்தே பிள்ளைகளுக்கு இந்த ரெண்டு பழக்கத்தையும் கொடுத்துருங்கன்னு சொல்றது. சோ நம்ம வீட்டுல அது ரெண்டுமே பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. சோ ரொம்ப சின்ன வயசுல இருந்தே நான் ஆரம்பிச்சு விட்டுட்டேன். சோ அதை நினைச்சு எனக்கு பெருமையாவும் இருக்கு, சந்தோஷமா இருக்கு. இன்னும் வரையும் என் பொண்ணுங்க பாத்தீங்கன்னா உண்டியல் சேவிங்ஸும் பண்றாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஸ்கூலுக்கு போறதா இருக்கட்டும், எங்க போனாலும் போய் சாமி ரூம்ல சாமி கும்பிட்டுட்டு தான் போவாங்க. ஆரம்பத்துல இருந்து பழக்கணாதான், ஊடால நீங்க பழக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா அந்த பழக்கங்கள் வராது. சோ அதனால இதை நான் சொல்றேன். ஏன்னா நான் வந்து சாமியை கும்பிட மாட்டேன், கும்பிடுவேன் ஏதோ அப்படிங்கிற மாதிரிதான் இருந்துச்சு. இப்ப கல்யாணம் முடிச்சு இந்த எட்டு வருஷம் அந்த பத்து வருஷ காலத்துலதான் பாத்தீங்கன்னா இந்த இன்ட்ரெஸ்ட் எல்லாமே எனக்கு அதிகமாச்சு. சோ அதுக்கு முன்னாடி அம்மா அந்த மாதிரி கிடையாது, அதனால நானும் கிடையாது. சோ நம்ம எப்படிங்கிறத பொறுத்து தான் எல்லாமே வரும். இப்ப என் ஹஸ்பண்ட் வந்துட்டு பாத்தீங்கன்னா சாமி மேல பயங்கர அடிக்ட், அவங்க அம்மா அதுக்கு மேல அடிக்ட். சோ அவங்க அப்படி இருக்கிறனாலதான் என் ஹஸ்பண்ட் அப்படி இருக்காரு. சோ அதனாலதான் அவங்களுக்கு எந்த ஒரு கெட்ட பழக்கமும் கிடையாது. சோ அது வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் எவ்வளவு நல்லதுங்கிறத நான் அவங்க கூட இருக்கிறதுனால ஃபீல் பண்ணி சொல்றேன். அதே பழக்கம் இப்ப என் பிள்ளைங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா அந்த சேவிங்ஸ்ன்றது என்கிட்ட இருந்து கத்துட்டாங்க, சாமி கும்பிடுறதுங்கிறத அவங்க அப்பாவை பார்த்து அதிகமா கத்துக்கிட்டாங்க. சோ அதுக்கேத்த மாதிரி நமக்கு சூழ்நிலை சுச்சுவேஷன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரெகுலரா நாங்க சாமி கும்பிடுவோம். சோ அது வந்து பாத்தீங்கன்னா அமைஞ்சிருச்சு. பாக்குற பார்வையிலுமே அவங்களுக்கு வந்துட்டு அப்பா அம்மா சாமி கும்பிடுறாங்க, தினமும் விளக்கு பொருத்துறாங்க, தினம் ஏதாச்சும் ஒண்ணு பண்றாங்க அப்படிங்கறத சாமி ரூம்குள்ள போய் பண்ற ஒரு பாசிட்டிவான விஷயத்த பார்க்கும்போது அவங்களுக்கு அந்த எண்ணங்கள் தோணுது. சோ அதனால நான் சொல்றேன், தயவு செய்து அந்த ரெண்டு பழக்கத்தையும் பிள்ளைகளுக்கு பழக்கப்படுத்திடுங்க. சோ இது நான் நிறைய வீடியோல சொல்லணும்னு நினைச்சிட்டே இருப்பேன், மறந்து போயிருவேன். சோ அதனால இதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன்.
ஸோ என்னோட மிக முக்கியமான ரெண்டு உண்டியல் சேவிங்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒன்னு அச்சய திருதிக்கு, இன்னொன்னு என் ஹஸ்பண்டோட பர்த்டேக்கு. ஸோ இது ரெண்டு தான் நான் சேவ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதை எப்படி நான் சேவ் பண்றேன், ஒரே உண்டியலை ஒரே டைம்ல சேவ் பண்ணுவீங்களா சார், ரெண்டு உண்டியலையும் ஒரே டைம்ல சேவ் பண்ணுவீங்களான்னு கேட்டீங்கன்னா பண்ண மாட்டேன். ஆனா அதை வந்துட்டு எப்படி பிரிச்சு பண்றேன் அப்படிங்கறத நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அச்சய தேதி வந்து பாத்தீங்கன்னா ஜனவரியில இருந்து ஸ்டார்ட் ஆகி ஏப்ரல் மேல வரும். ஸோ அந்த ஏப்ரல் மேல ஜனவரிக்கு ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி வரையும் நான் சேவ் பண்ணுவேன். அதுக்கு முன்னாடி இல்லை, எப்ப காசு கிடைக்குதோ அது வரைக்கும் போட்டுட்டு இருப்பேன். இந்த அச்சய தேதி வர டேட் வரைக்கும் போட்டுட்டு இருப்பேன். அதுக்கு முன்னாடி வந்துட்டு உண்டியலை ஓப்பன் பண்ணி அதுக்கு மட்டும் பாத்தீங்கன்னா என்கிட்ட இருக்க உண்டியல் ஓப்பன் உண்டியல் வாங்கி வச்சிருக்கேன். ஏன்னா இது நம்ம வருஷம் வருஷம் ஃபோர் மந்த்துக்கு தான் நம்ம சேவ் பண்ண போறோம். மற்ற எல்லா உண்டியலும் ஒன் இயருக்கு நம்ம சேவ் பண்ண போறோம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல அந்த ஒரு உண்டியல் மட்டும் நான் ஓப்பன் பண்ற உண்டியல் வாங்கி வச்சிருக்கேன். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா என்னை என்னை ஃபாலோ பண்றவங்களுக்கு தெரியும், ஒரு குபேரன் உண்டியல். கரெக்டா அந்த ஃபோர் மந்த் கழிச்சு ஓப்பன் பண்ணி காட்டுவேன். இப்போ நான் உங்களுக்கு கிட்ட காட்டிட்டு இருக்க வீடியோ கூட பாத்தீங்கன்னா அச்சய திருதிக்காக அமௌண்ட் எடுத்து கவுண்ட் பண்ணிட்டு இருக்கிறது தான். இது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான வீடியோ. அதுலதான் நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு பாத்தீங்கன்னா ஃபோர் மந்த்ல நான் எடுத்துருவேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அடுத்த அடுத்த மாசம், அதாவது ஏப்ரல் முடிஞ்சா ஏப்ரல்ல எடுப்பேன், இல்லைன்னா மேல எடுப்பேன். அந்த மாசம் முடிஞ்சு ஆஹ் அடுத்த மாசத்துல இருந்து ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர், அந்த செப்டம்பர் ஃபோர் மந்த் செப்டம்பர்ல வந்துட்டு ஸ்டார்டிங்லேயே ஹஸ்பண்ட் பர்த்டே வந்துடுது. ஸோ அந்த மூணு மாசம் சேர்க்கிறது, அதாவது மூணு மாசம்னா மூணு மாசம் கிடையாதுங்க. நல்லா பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், செப்டம்பர்ல வந்துட்டு நான் காசு எடுப்பேன். அக்டோபர், நவம்பர், டிசம்பர் அந்த மாசமும் நான் சேவ் பண்ணுவேன். ஏன்னா அச்சய தேதிக்கு ஜனவரில தான் ஸ்டார்ட் பண்றேன். ஸோ அதுக்கு பிஃபோர் இருக்கிற மந்த்தும் நான் இந்த உண்டியல்ல தான், ஹஸ்பண்ட் உண்டியல்ல தான் போட்டுட்டு இருப்பேன். கரெக்டா ஜனவரில ஆரம்பிப்பேன். ஆஹ் என்னைக்கு வந்து அச்சய திருதி ஏப்ரல்ல வரும், இல்ல மே ஃபர்ஸ்ட்ல வரும். ஸோ அந்த மே மந்த் ஃபுல்லும் எனக்கு கிடைக்கும். So May, June, July, August, September. September கூட விட்டுருங்க, ஏன்னா ஃபர்ஸ்ட் வீக்லயே வந்துட்டு பர்த்டே வந்துடும். ஸோ இந்த ஃபோர் மந்த்தும் அதுக்கப்புறம் ஒரு வர செப்டம்பருக்கு அப்புறம் வந்துட்டு அக்டோபர், நவம்பர், டிசம்பர். ஸோ அங்கிட்டு வர ஒரு ஃபோர் மந்த்தும் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எயிட் மந்த் நான் இதுக்கு சேவ் பண்ணுவேன், ஃபோர் மந்த் வந்து இதுக்கு சேவ் பண்ணுவேன். அப்ரேட் நான் வந்து செப்பரேட் பண்ணிப்பேன். ஸோ இந்த எயிட் மந்த் சேவிங்ஸ் வந்துட்டு ஓப்பன் பண்ண முடியாத உண்டியல் வச்சுப்பேன். ஏன்னா நமக்கு வந்து ஓப்பன் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் நினைச்சுக்கோங்களேன், அது என்ன பண்ணுதுன்னா டக்குன்னு ஏதோ ஒரு எமர்ஜென்சிக்கு ஓப்பன் பண்ணி எடுக்கிற மாதிரி ஒரு ஹேபிட் வந்துருது. ஸோ அதனால எப்பயுமே ஓப்பன் பண்ண முடியாத ஒரு உண்டியலா இருந்துச்சுன்னா நம்ம வந்து போட்டுட்டோம், சரி இதுக்காக உடைச்சி எடுக்கணுமா அப்படிங்கிற ஒரு தாட் வந்துரும். ஸோ அதனாலே நம்ம ஓப்பன் பண்ண மாட்டோம், எப்படியாச்சும் நம்ம வந்து ரெடி பண்ணி அந்த விஷயத்தை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடுவோம். இப்ப நான் இந்த அச்சய திருதிக்கு எதுக்காக நான் ஓப்பன் பண்ணக்கூடிய உண்டியல் வாங்கியிருக்கேன்னா, ஃபோர் மந்த் நான் சேர்க்க போறது அதுல கம்மியான அமௌண்ட் தான். ஸோ ஒன் கிராமுக்கு என்ன ஒரு சிக்ஸ் தௌசண்டா அந்த அமௌண்ட்டை மட்டும்தான் நான் சேர்க்க போறேன். ஸோ அப்படிங்கிற பட்சத்துல அதுல நான் போடுறதே பெரிய கஷ்டம். ஃபோர் மந்த்துக்குள்ள அதை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் எனக்கு தோணவே தோணாது. பட் இதுலயே நினைச்சுக்கோங்களேன், இதுவும் ஒன் கிராமுக்கு தான் நான் சேவ் பண்றேன். அதாவது ஹஸ்பண்ட்குள்ளதுமே ஒன் கிராம்க்காக தான் சேவ் பண்றேன். ஏன்னா எங்களோட பர்த்டேவும் என்னோட வெட்டிங் டேக்கும் அவங்க தான் எல்லாமே எடுத்து கொடுக்குறாங்க. காயின் ஒவ்வொரு காயின் நாங்க சேர்க்கிறதா ஒரு பழக்கத்தை நாங்க ஏற்படுத்திக்கிட்டு இருக்கோம். என்னோட பர்த்டே, என் பிள்ளைங்க ரெண்டு பேரோட பர்த்டே, என்னோட வெட்டிங் டே, ஸோ இதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா காயின் எடுக்கிறதா எங்களோட பழக்கம். ஸோ அது ஃபுல்லாமே அவங்க பாத்துக்கிறாங்க. அதுவும் எப்படி பாத்தீங்கன்னா எங்களுக்கு கேப் விட்டு கேப் விட்டு வராது, அடுத்தடுத்து வரும். மார்ச் பொண்ணு, ஏப்ரல் இன்னொரு பொண்ணு, மே என்னோட வெட்டிங் டே, ஜூன் என்னோட பர்த்டே. ஸோ இப்படி நாலு இதுவுமே அடுத்தடுத்து வர்றதுனால ரொம்பவே கஷ்டம். அப்படிங்கிறதுக்காக தான் பாத்தீங்கன்னா அவரோட பர்த்டேக்கு நான் சேவ் பண்ண ஆரம்பிச்சேன். ஸோ ஒன் கிராம் தான். ஸோ ஒன் கிராம்ன்ற எண்ணத்துல நான் இந்த உண்டியல் ஓப்பன் பண்ண முடியா ஓப்பன் பண்ணக்கூடிய உண்டியலை நான் வாங்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். ஒன் கிராம் தானே, எட்டு மாசம் வச்சு நான் ஆறாயிரம் ரூபாய் சேர்ந்திருக்கும், அதை விட அதிகமாகவே சேர்ந்திருக்கும். அதிகமா இருக்க நம்ம காசை எடுத்துடலாம் அப்படிங்கிற எண்ணம்லாம் எனக்கு தோணும். ஸோ அந்த மாதிரிலாம் தோணக்கூடாதக்காக தான் ஓப்பன் பண்ண முடியாத உண்டியலை இதுக்கு செலக்ட் பண்ணிட்டு இந்த அச்சய திருதிக்கு வாங்கின உண்டியல் வந்து ஓப்பன் பண்ணக்கூடிய உண்டியல். ஏன்னா நாலு மாசம் தான், நாலு மாசத்துல வந்து ஆறாயிரம் ரூபாய் சேர்க்கறது எனக்கு பொறுத்தவரை கஷ்டம். ஏன்னா நான் ஒர்க்குக்கெல்லாம் போகல, நான் வேற சேவிங்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இதுல வந்து சேமிக்கிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டப்பட்டு சேமிக்கிற மாதிரி தான் எனக்கு தோணும். ஸோ அதனால வந்துட்டு இந்த உண்டியல் வந்துட்டு ஓப்பன் பண்ணக்கூடிய உண்டியலா நான் வாங்கிக்கிட்டேன். ஸோ இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா அச்சய திருதிக்கும் ஹஸ்பண்ட் பர்த்டேக்கும் நான் ஏன் சேமிக்கணும்னு நினைச்சேன்னா, ஹஸ்பண்ட் பர்த்டேக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம தான் கிஃப்ட் பண்ணணும், அதனால பாத்தீங்கன்னா நான் சேவ் பண்ண ஆரம்பிச்சேன். ஸோ அச்சய திருதிக்கு நான் ஏன் சேமிக்கிறேன் என் ஹஸ்பண்ட் எடுக்க விடாமன்னு பாத்தீங்கன்னா, அச்சய திருதி எப்பதான் என்னோட பொண்ணோட பர்த்டே, செகண்ட் பொண்ணோட பர்த்டே வருது. ஸோ ரெண்டுமே ஒரே மந்த்ல சேமா வர்றதுனால மட்டும்தான் அவங்க ரொம்ப வந்து அடுத்தடுத்து வர்றதுனால ரொம்பவே கஷ்டமா இருக்கு. அப்படிங்கிற பட்சத்துலதான் நான் அச்சய திருதிக்கு வந்துட்டு நான் சேவ் பண்ணிக்கிறேன்ப்பா, நீங்க வந்துட்டு பிள்ளைங்க பர்த்டே, என்னோட வெட்டிங் டே, என் பர்த்டேக்கு மட்டும் நீங்க எடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். அது இந்த வருஷத்துல இருந்து பிப்ரவரி ஃபோர்டீன்த்துக்குமே பாத்தீங்கன்னா ரெண்டு கிராம் எடுத்து கொடுத்துருக்காங்க. இப்போ இப்பதான் ரீசெண்டா நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், லவர்ஸ் டேக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா தங்க காயின் வாங்கி கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு ரெண்டு காயின் ரெண்டு கிராம்ல எடுத்துட்டாங்க. ஏன்னா அவங்க ஒரு உண்டியல் சேவிங்ஸ் பண்றாங்க, அதனால அதுல போடுற ஒரு ஆர்வக்குள்ளார்ல இதை எடுத்துட்டாங்க. சரி ஓகே நானும் ஒத்துக்கிட்டேன். ஸோ பிப்ரவரியில எடுக்கிறாங்க, அடுத்து மார்ச் மாசமும் எடுக்கணும். நான் தான் சொல்லிட்டேன், அவங்களுக்கு அந்த ஞாபகமே இல்லை, அடுத்த மாசமும் எடுக்கணுமேன்ற ஞாபகம் இல்லாம போய் பிப்ரவரி ஃபோர்டீன்க்கு வேற ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்துட்டாங்க. நான் சொல்லிட்டேன் அது உங்களோட விஷயம், நான் பிப்ரவரி ஃபோர்டீனுக்கு உங்கள்கிட்ட காயின் கேட்கவே கிடையாது. பட் பிள்ளைகளோட பர்த்டேக்கு கண்டிப்பா வந்துட்டு பாத்தீங்கன்னா கோல்டு காயின் நம்ம வாங்கியே ஆகணும் அப்படிங்கறத நான் ஆரம்பத்துல இருந்து சொல்லியிருக்கேன். ஸோ அதுல இருந்து நான் எக்ஸ்கியூஸே கொடுக்க மாட்டேன். நான் வருஷத்துல ஒரு டைம் தான் வருது, அப்ப நீங்க வந்து அதுக்கு ப்ரிப்பேர் ஆகாம இது எதுக்கு எடுத்தீங்கன்ற மாதிரி தான் நான் சொல்லிட்டேன். ஸோ அதனால அவங்க மார்ச்லயும் எடுத்தாகணும், ஏப்ரலையும் எடுத்துதான் ஆகணும். ஸோ அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. ஸோ இப் அதனாலதான் நான் இந்த ரெண்டு உண்டியலை வந்துட்டு நான் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சேன். ஸோ உண்டியல் சேவிங்ஸ் எப்படியெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு செலவுக்கு கொடுக்குற காசை மிச்சப்படுத்தி தான் நீங்க பண்ண முடியும். ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து என் கையில காசே இருக்கிறது இல்லக்கா, எல்லாமே எல்லா டிரான்சாக்சனுமே என் போன்ல தான். இப்ப நான் ஒரு கடைக்கு வந்துட்டு ஒரு டீ தூள் வாங்க போறேன் அப்படின்னாலும் போன் பே தான். ஒரு பால் பாக்கெட் வாங்க போறேன்னாலும் போன் பே தான். எல்லாமே. இப்ப என் ஹஸ்பண்ட் எனக்கு காசு செலவுக்கு போட்டு விடுறாங்க அப்படின்னாலும் போன் பேல தான் போடுறாங்க. கையில காசுங்கிறதே கொடுக்கறது இல்ல. அப்புறம் எப்படிக்கா நான் உண்டியல்ல சேவ் பண்றதுன்னு கேக்குறவங்களுக்கு நான் என்ன சொல்றேன்னா, அந்த உண்டியல் சேவிங்ஸ்ன்றதை நீங்க அப்படியே வந்துட்டு டிஜிகோல்ட் ஆப்புக்கு வந்துட்டு டிரான்சாக்சன் பண்ண பழகிக்கோங்க. சோ அதுவும் இதுவும் சேம் மெத்தட் தான். இந்த உண்டியல் சேவிங்ஸ்ல இருக்கிற காசை எடுத்துட்டு போயிட்டு நம்ம ஒரு காயின் வாங்குறோம் அப்படின்னா அதுக்கு ஜிஎஸ்டி போடுவாங்க, வேஸ்டேஜ் போடுவாங்க. நம்ம ரெடி கேஷ் கொண்டு போயிட்டு எப்படி எடுக்கிறோமோ அதே மெத்தட் தான் நம்ம உண்டியல்ல சேவ் பண்ற அமௌண்ட்டை காசை எடுத்துட்டு போயிட்டு நம்ம ரெடி கேஷ் கொடுத்து வாங்குறோம். அதுக்கு வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி எல்லாமே போடுறாங்க. சேம் அதே மெத்தடு தான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிஜிகோல்ட் ஆப்ல நீங்க வந்து ஒரு உண்டியல் சேவிங்ஸ் பண்றீங்க. பட் நான் வீட்டுல சேவ் பண்றதை காட்டிலும் பெட்டரா பெஸ்டா இருக்கிறது பாத்தீங்கன்னா அந்த டிஜிகோல்ட் ஆப் தான். ஏன்னா அந்த ஆப் மூலமா நீங்க எப்ப வேணாலும் எவ்வளவு வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ உங்க ஹஸ்பண்ட் உங்களுக்கு வந்து செலவுக்கு ஒரு முந்நூறு ரூபாய் கொடுத்துருக்காங்க, ஆனா உங்களுக்கு செலவுக்கானதே ஒரு நூறு ரூபாய் தான் அப்படின்னா நீங்க இருநூறு ரூபாய் உடனே டிரான்சாக்சன் பண்ணி நீங்க அதை தங்கமா சேமிச்சு வச்சுக்கலாம். இப்ப இதுல நீங்க உண்டியல்ல வீட்டுல வச்சு போடுறீங்க அப்படின்னா ஒரு நூறு ரூபாய் வந்துட்டு நூறு ரூபாய் தான் நீங்க வச்சிருப்பீங்க. ஸோ ஆஃப்டர் லெவன் மந்த் வரையும் உங்க உங்க ஹஸ்பண்டோட பர்த்டே வந்துட்டு ஒரு வருஷத்துல ஒரு டைம் தான் வருதுன்னா லெவன் மந்த் நீங்க சேமிப்பீங்க. அந்த லெவன் மந்த் அந்த நூறு ரூபாய் நூறு ரூபாயா தான் இருக்கும். அதுவே நீங்க டிஜிகோல்ட் ஆப்ல நீங்க போட்டு வச்சீங்க அப்படின்னா அந்த நூறு ரூபாய் வந்துட்டு அன்னைக்கு ரேட்டுக்கு தங்கமா கன்வெர்ட் ஆயிருக்கும். ஸோ ஆஃப்டர் லெவன் மந்த் பாத்தீங்கன்னா தங்கத்தோட விலை கூடி இருக்கும். ஸோ நூறு ரூபாயோட அப்ப அந்த தங்கத்தோட மதிப்பு எப்படி இருக்கும்? நீங்க நூறு ரூபாய்க்கு போட்டு வச்சீங்கன்னா அந்த தங்கம் ஒரு மில்லி கிராம்ல ஏறி இருக்கும்ல உங்க அக்கௌண்ட்ல, அதோட வேல்யூ அந்த லெவன் மந்த் கழிச்சு பாத்தீங்கன்னா இருநூறு ரூபாயா கூட இருக்கலாம். ஆனா அது எப்படி இன்க்ரீஸ் ஆயிருக்கு. சோ அன்னைக்கு ரேட்டுக்கு நம்ம அதை வந்து போட்டு வச்சனால இன்க்ரீஸ் ஆயிருக்கு லெவன் மந்த்ல. ஆனா இது உண்டியல்ல வந்து அந்த நூறு ரூபாய் போட்டுச்சீங்கன்னா நூறு ரூபாய் தான் இருக்கும். ஸோ இந்த ஒரு கான்செப்டும் எனக்கு வந்து இப்போ ரீசெண்டா தோணி இருக்கு. நானுமே டிஜிகோல்ட் ஆப் ஓபன் பண்ணணும் அப்படிங்கிற ஐடியால எனக்கு நிறையவே இருக்கு. ஸோ கண்டிப்பா ஓபன் பண்ணிடுவேன். ஸோ அதுக்கான சூழ்நிலை எனக்கு அமையல. அந்த ரீசன்லாம் நான் அடுத்தடுத்த வீடியோல நான் சொல்றேன். ஏன் நான் போகல, எங்கேயுமே எங்கேயுமே போகலங்க, வீட்டுல தான் இருக்கேன். கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால எங்கேயுமே போகல, டிராவல் பண்ண முடியல. ஸோ அந்த சுச்சுவேஷன்னால நான் போகாம இருக்கேன். ஸோ போனேன்னா கண்டிப்பா டிஜிகோல்ட் ஆப் ஓப்பன் பண்ணிட்டு தான் வருவேன். ஸோ ஓப்பன் பண்ணேன்னா கண்டிப்பா உங்ககிட்ட ஷேர் பண்றேன். ஏன்னா எனக்கு வந்து பாத்தீங்கன்னா வேஸ்டேஜ் போகக்கூடாதுன்னு நினைக்கிறவன் நானு. ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா தங்க நகையா எடுக்கும்போது வேஸ்டேஜ் போகக்கூடாதுன்னு நம்ம நினைப்போம். ஸோ அதுக்கு நம்ம வந்து தனி சீட்டு போட்டிருக்கோம். ஸோ அதை நம்ம அதை கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டு போயிடுவோம். ஸோ இந்த உண்டியல் சேவிங்ஸ் நான் பண்றேன் பாத்தீங்களா, அது வந்து அட்சய திருதிக்கு மட்டும் பண்ணிட்டு, ஏன்னா வந்து வீட்டுல எப்படினாலும் கையில காசு கிடைக்கும். எங்க வீட்டை பொறுத்தவரையும் பாத்தீங்கன்னா பிறந்த நாள்னாலும் கையில காசு கொடுப்பாங்க, தீபாவளினாலும் கையில காசு கொடுப்பாங்க, ஆசீர்வாதம் பண்ணும்போது பொங்கல்னா கொடுப்பாங்க. ஸோ அப்படி கிடைக்கிற காசுகளை மட்டும் அட்சய திருதிக்காக உண்டியல் சேவிங்ஸ் பண்ணிட்டு பர்த்டேக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டிஜிகோல்டு ஆப் ஓபன் பண்ணி அதுல வந்துட்டு ஒரு ஒன் இயர்க்கு ஒருக்கா நம்ம வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ற மாதிரி கால்குலேஷன்ஸ் பண்ணி அந்த டேட்ல எடுக்கிற மாதிரி நம்ம வந்துட்டு கண்டிப்பா ஓபன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணி வச்சிருக்கேன். ஸோ அது ஒரு அக்கௌண்ட் தான் ஓபன் பண்ணுமா, இல்ல ஒரே போன்ல வந்து ரெண்டு மூணு அக்கௌண்ட் ஓபன் பண்ணிக்கலாமா, எனக்கு எதுவுமே டீட்டெயில் தெரியல. ஸோ நான் போயிட்டு விசாரிச்சுட்டு உங்களுக்கு கண்டிப்பா நான் ஷேர் பண்றேன். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அதனாலதான் உங்ககிட்ட இந்த மெத்தடை கூட ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் அக்கா போன்பே கூகுள் பேன்னு என்னைக்கு வந்துச்சோ என் காசு தான் போன்ல அக்கௌண்ட்ல இருக்கிறதே என்னால உணர முடியல, நான் பாட்டுக்கு இருக்கிறது தெரியாம எக்கு தப்பா செலவு பண்றேன். ஸோ அதுக்கு வந்துட்டு ஒரு வழி பிறக்க மாட்டேங்குது, அதுக்கு ஒரு சேவிங்ஸ் மெத்தட் பிறக்க மாட்டேங்குதுன்னு சொன்னீங்க. ஸோ அதுக்காக நான் சொல்றேன். ஸோ உங்க உங்க அக்கௌண்ட்ல வந்துட்டு உங்களுக்கு தேவையான அமௌண்ட்டை நீங்க கையில வச்சுக்கிட்டு மற்ற அமௌண்ட்டை அப்படியே டிரான்சாக்ஷன் பண்ணி ஒரு கோல்டா மாத்தி நீங்க வச்சுக்கலாம். ஸோ இப்படி வச்சுக்கிறது மூலமா நீங்க கண்டிப்பா சொல்றேன், சீக்கிரமா நீங்க ரொம்ப சீக்கிரமா அதிக நகைகள் சேமிக்க முடியும். உங்களுக்கு ஈஸியா தான் தெரியும், இருநூறு ரூபா தானே போடுறோம், நூறு ரூபாய் தானே போடுறோம், என்ன தங்கம் சேர்த்துட்டு இருந்தோம். ஆனா நீங்க வந்து அந்த ஒன் இயர்ல நீங்க சேர்த்ததுக்கு அப்புறம் தெரியும், நம்ம ஒன் கிராம் கூட எடுக்க முடியாம இருந்துமே இன்னைக்கு ரெண்டு கிராம் எடுத்துட்டோமே செம அப்படின்ற மாதிரி உங்களுக்கே ஃபீல் ஆகும். சீரியஸா நீங்க நோட் பண்ணி வைங்க. கஷ்டப்படுறவங்க கூட இந்த ஆப்பை ஓபன் பண்ணி நீங்க அப்பப்ப கிடைக்கிற காசு நூறு இருநூறு அப்படி போட்டுட்டு வர்ற காசு மூலமா நீங்க குறைஞ்சபட்சம் ரெண்டு கிராம் காயினாலும் நீங்க வாங்கிடுவீங்க. ஸோ அந்த அளவு வந்துட்டு உங்களுக்கு கன்வீனியன்ட்டா இருக்கும். இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ஓப்பன் பண்ணாதவங்க ஓப்பன் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ அவ்வளோ அவ்வளோ வேல்யூபிளான ஒரு ஸ்கீம் தாங்க இது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ அதுக்குள்ள நான் ஜாயின் பண்ணிடணும். ஏன்னா எப்ப எந்த ஸ்கீமை எடுப்பாங்க, எந்த மாதிரி மாத்துவாங்கன்னு தெரியல. பட் இதுல பெட்டரா மாத்துனாங்கன்னா வேஸ்டேஜ் கொடுத்தா நல்லா இருக்கும். வேஸ்டேஜ் எல்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி கொடுத்தா அது பெஸ்டா இருக்கும். எடுத்தாங்கன்னா ரொம்பவே நான் ஃபீல் பண்ணுவேன். ஏன்னா ஜாயின் பண்ணி பண்ணணும் பண்ணணும்னு நினைச்சிட்டே இருந்துட்டு டக்குன்னு எடுத்துட்டாங்கன்னா ரொம்பவே கஷ்டமா இருக்கும். நம்ம ஒரு டைம்னாலும் ஜாயின் பண்ணிட்டு அந்த காயின் எடுக்கணும் அப்படிங்கறத. அதே மாதிரி டிஜிகோல்டு ஆப்ல நான் ஜாயின் பண்ணுவேன், கண்டிப்பா கம்பல்சரியா ஜாயின் பண்ணுவேன். ஸோ ஜாயின் பண்ணேன்னா நான் கண்டிப்பா கோல்டு காயின் மட்டுமே பர்ச்சேஸ் பண்ணுவேன். ஏன்னா அதுல போய் நான் ஜுவல்லரி பர்ச்சேஸ் பண்ணவே மாட்டேன். ஏன்னா வேஸ்டேஜ் அதிகம். தங்கமயில பொறுத்தவரையும் வேஸ்டேஜ் அதிகம் தான். அது வந்து ஜுவல்லரிக்கா இருக்கட்டும் கோல்டு காயினுக்கா இருக்கட்டும் அதிகம் தான். பட் என்னை பொறுத்த வரையும் எங்க போனாலும் வேஸ்டேஜ் தான். நம்ம ரெடி கேஷ் கொண்டு போறது வேஸ்டேஜ் தானே. ஆனா அதை நம்ம ரெடி கேஷ் ரெடி பண்றதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுறோம். இதுனா ஒரு நூறு ஐம்பதுன்னு சொல்லிட்டு ஏதோ சம்திங் போட்டு நம்ம ரெடி பண்றோம். அதுல வந்துட்டு கம்மியான வேஸ்டேஜ் உள்ள ஒரு பொருளை எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறப்போ எனக்கு இது பெட்டரா தோணுது. அதனாலதான் நான் இதை வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு இதுவும் பெட்டரா இருக்கும். ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த உண்டியல் சேவிங்ஸ்ங்கிறது பாத்தீங்கன்னா நான் ஆரம்பிச்சதுக்கு காரணம் ஒன்னு அச்சய திருதியில நகை எடுக்கிறதுனால எனக்கு நகை சேருது அப்படிங்கிற ஒரு தாட் எனக்குள்ள வந்துச்சு. ஸோ அதை நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். அந்த ஃபாலோ பண்றனாலயா என்னன்னு தெரியல, எனக்கு வந்துட்டு ஓகே அதுல நம்ம அச்சய திருதிக்கு ஒரு ஒன் கிராம்னாலும் எடுத்துடுறோம். எடுக்கிறனால அந்த வருஷத்துல ஏதோ நமக்கு தங்கம் கிடைக்குது ஒரு நகைகள் நம்ம எடுக்கிறோம் அப்படிங்கிற மைண்ட் செட் எனக்குள்ள இருக்கிறதுனால நான் சொல்றேன். உங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா அட்சய திருதிக்கு நகை எடுக்கணும்னு தோணுச்சுன்னா தோணுச்சுன்னா மட்டும்தான் நாங்க சொல்றேன், எடுத்துக்கோங்க. இல்ல எனக்கு அந்த மாதிரிலாம் பழக்கம் இல்லைங்க அப்படின்னா விட்டுருங்க. ஆனா வந்துட்டு உங்க ஹஸ்பண்ட்க்கோ உங்க பிள்ளைகளுக்கோ யாருக்காச்சும் ஒரு ஆளுக்கு நீங்க வருஷத்துல ஒரு டைம் வந்துட்டு ஏதாச்சும் ஒரு சின்ன சேவிங்ஸ் பண்ணி எடுத்து கொடுங்க. அப்படி செய்யறது மூலமா உங்க ஹஸ்பண்டும் உங்களை நிறைய புரிஞ்சுப்பாரு. பரவாயில்ல, நம்ம கொடுக்குற காசை கொஞ்சம் கொஞ்சமா சிக்கனப்படுத்தி சேமிச்சு ஒரு தங்கம் எடுத்து கொடுத்துருக்கா, ஒரு காசை வச்சிருக்கா அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு உண்மையிலேயே ஒரு சப்போர்ட்டிவா நீங்க இருக்கிறீங்கிறத அவங்க உணருவாங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா, நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல வந்துட்டு வரவு செலவு பாக்குறது கிடையாது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சும்மா நம்ம நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னா, நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறி, வீட்டுக்கு ஃப்ரிட்ஜு அப்படி வாங்கணும் இப்படி வாங்கணும் அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மைண்ட் செட்ல நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ நீங்களுமே பாத்தீங்கன்னா அதிகபட்சமா காசு சேர்த்து வச்சு கூட கொடுத்துருக்கலாம். அந்த காசா கொடுக்கறத காட்டிலும் தங்கமா உங்களுக்கு ஒரு கிஃப்ட் பண்ணும்போது ரொம்பவே ஹாப்பியா இருப்பாங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா, என் ஹஸ்பண்ட் வந்து பாத்தீங்கன்னா நல்லா சம்பாரிச்சாரு. என்னை கல்யாணம் பண்ண மேரேஜ் பண்ணும் போதுமே நல்லா சம்பாரிச்சுக்கிட்டு தான் இருந்தாரு. பட் அப்பயுமே அவரு நான் எனக்கு தெரிஞ்சு லவ் மேரேஜ் லவ் பண்ணதுலேருந்து அப்போ வரைக்குமே அவர் ஒரே ஒரு ரிங்கு போட்டு தான் நான் பார்த்துருக்கேன். ஒரு செயின் போட்டு நான் பார்த்தது கிடையாது. இத்தனைக்கும் அவரும் ஒரு போஸ்டிங்ல இருக்கான், அவர் கீழே உள்ளவங்கலாம் கழுத்துல போட்டுட்டு இருப்பாங்க. எனக்கு ரொம்பவே கஷ்டமா தான் இருக்கும். அப்ப நான் யோசிச்சேன், ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம வந்துட்டு நகை சீட்டு போட்டோம்னா அவருக்கு தான் எடுக்கணும். அவருக்கு எடுத்து கொடுத்ததுக்கு அப்புறம் தாங்க நான் எனக்குன்னே சேமிச்சுக்கிட்டேன். இதை நிறைய வீடியோல சொல்லியிருப்பேன். ஸோ அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க. அவருக்கு நான் கை செயின் எடுத்து கொடுத்தேன், செயின் எடுத்து கொடுத்தேன், ஒன்றுக்கு மூணு நாலு மோதிரம் நான் எடுத்து கொடுத்துருக்கேன் இப்போ வரைக்கும். ஸோ எல்லாமே என்னால் முடிஞ்ச அளவு நான் பண்ணிட்டு இருக்கேன். அவங்களுக்கு சர்ப்ரைஸாக நான் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அந்த மாதிரி சர்ப்ரைஸ் பண்ணும்போது அவங்க அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. ஸோ எனக்கு அவங்க சர்ப்ரைஸ் பண்ண மாட்டாங்க, அவங்களுக்கு அந்த பழக்கம் இல்லை. பட் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா சர்ப்ரைஸ் பண்ணுறது ரொம்பவே பிடிக்கும். சர்ப்ரைஸ் கொடுத்தாலும் பிடிக்கும். பட் அவங்களுக்கு அது தெரியல. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா எனக்கு சீரியஸாக சொல்கிறேன், சர்ப்ரைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ரிங் எடுத்து கொடுத்ததா இருக்கட்டும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காயின் இப்போ வாங்கினது இந்த ரெண்டு டைம் வந்து காயின் காயின் வாங்கிட்டு வந்தாங்க. ஒன் கிராம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தை பொங்கலப்ப வாங்கிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு இது பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ஃபோர்டீன்த்துக்கு வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ இது ரெண்டுமே எனக்கு பயங்கர சர்ப்ரைஸ் தான். ஸோ எப்பயுமே எனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னாலே தங்கத்துல கொடுத்தா ரொம்பவே ஹாப்பியா இருப்பேன். அதை விட தங்கத்தை விட அதிகமாலாம் கொடுத்துருக்காங்க. சாரி எல்லாம் பாத்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு சாரி வாங்கிட்டு வருவாங்க, காஞ்சிபுரம் பட்டுன்னு சொல்லி ஒரிஜினல் பட்டுன்னு சொல்லிட்டு. அதுக்கெல்லாம் நான் உட்காந்து வாங்கிட்டு வந்ததுக்கு அவ்வளோ அழுதேன். ஏங்க இப்படி வாங்கிட்டு வர்றீங்க, இதோட வேல்யூ வந்து பத்தாயிரம் ரூபாய், இதை எங்கெங்க நான் கட்டிட்டு போக போறேன், வீட்டுக்குள்ள தாங்க இருக்கேன், நான் வெளில போனா சுடிதார் மட்டும் தாங்க போடுறேன், சாரியே எனக்கு கட்ட தெரியாது அப்படின்னு சொல்லி அவ்வளோ புலம்பியிருக்கேன். பட் நீங்கெல்லாம் சொல்லுவீங்க அவங்க இவ்வளோ மதிச்சு உங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்காங்கன்னு. நான் வந்து ஏன் அவங்களோட பணம் இப்படி வேஸ்ட் ஆகணுமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் எனக்கு, மற்றபடி வேற எதுவும் கிடையாது. தங்கமா இருந்துச்சுன்னா அவங்களுக்கு திரும்ப ரிட்டர்ன் நம்ம ஹெல்ப் பண்ண முடியுமே, ஏதாச்சும் ஒரு சுச்சுவேஷனுக்கு அடகு வைக்கிறது கொடுக்க முடியுமே அப்படிங்கிற எண்ணம் தான். ஸோ என்னைக்கா இருந்தாலும் அது அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். நமக்கு வீட்டுல இருக்கோம் வைக்கிறோம், ஆயிரத்தெட்டு விஷயங்கள் நமக்கு மண்டையில ஓட போறது கிடையாது.
அவங்களுக்கு வந்துட்டு நம்ம சேமிச்சு வைக்கிறது மூலமா அவங்களுக்கு ஃபியூச்சர்ல கடன்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்துக்கு வீடு வாங்கணும்னு நினைக்கிறாங்களா, லேண்ட் வாங்கணும்னு நினைக்கிறாங்களா, வீடு கட்டணும்னு நினைக்கிறாங்க, ஏதோ ஒரு விஷயத்துக்கு வந்துட்டு அந்த நகைகள் வந்து ஹெல்ப் பண்ணும். அதனால நான் சொல்றேன். ஸோ நீங்களும் வந்து உண்டியல் சேவிங்ஸ் பண்ணுங்க. உண்டியல் சேவிங்ஸ் பண்றது வந்துட்டு உங்க ஹஸ்பண்ட்க்கு ஒரு சர்ப்ரைஸா ஏதாச்சும் எடுத்து கொடுங்க. வருஷம் முழுக்க உங்களுக்கு ஓடிட்டே இருக்காங்க, உழைச்சிட்டே இருக்காங்க. ஸோ அப்படி ஓடி உழைக்கிறவங்களுக்கு நம்ம ஏதாச்சும் ஒரு சின்ன விஷயம், ஸோ நான் என்ன சொல்றேன்னா, நீங்க காயின் கூட எடுத்து கொடுங்க. இந்த காயின் நான் சேமிக்க ஆரம்பிக்கிறது உங்களுக்காக தான். ஸோ வருஷம் வருஷம் நான் உங்களுக்கு ஒரு காயின் உங்க பர்த்டேக்கு எடுத்து தருவேன். ஸோ அந்த காயின் சேமிச்சு குறிப்பிட்ட ஒரு காயின் ஒரு நாலு கிராமோ அஞ்சு கிராமோ சேர்ந்துருச்சு, அரை பவுன் வந்துருச்சு அப்படின்னா நான் உங்களுக்கு வந்துட்டு மாத்திட்டு ரிங் எடுத்து கொடுப்பேன் அப்படிங்கிறத நீங்க சொல்லுங்களேன், ரொம்பவே ஹாப்பியா இருப்பாங்கங்க. ஸோ நீங்க வந்து அந்த நாலு வருஷம் அஞ்சு வருஷம்ன்றது உங்க ஹஸ்பண்ட்க்கு சேமிக்க ஆர ஆரம்பிக்கிறீங்கன்ற அந்த ஆர்வத்திலேயே ரெண்டு வருஷத்துல கூட நீங்க சேர்த்திருக்க முடியும். ஏன்னா வருஷத்துக்கு ரெண்டு காயின் மூணு காயின் கூட உங்களால எடுக்க முடியும். அந்த அளவு வந்துட்டு உங்களுக்கு ஒரு பூஸ்டப்பா இருக்கும். அவங்களுக்கு சேமிக்கிறீங்க அப்படின்னாலே அந்த எண்ணம் நமக்குள்ள அதிகமா வர ஆரம்பிச்சிரும். ஸோ அதனால நான் சொல்றேன். ஸோ இப்படிதான் நான் எப்பயுமே என் மைண்ட்ல வந்துட்டு என் பொண்ணுங்க என் ஹஸ்பண்ட் இவங்க தான் ஓடிட்டு இருப்பாங்க. ஸோ எப்படியாச்சும் அவங்களுக்கு அதிக நகை சேர்த்துடணும், என் பொண்ணுங்களுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா ரெண்டு பேத்துக்குமே ஒரு ஒரு வீடு கொடுக்கணும், நகைகள் போட்டு அனுப்பணும் அப்படிங்கிறது தான் என்னோட மைண்ட் செட்டே. வீடு லேண்டு ஏதாச்சும் ஒன்று கொடுக்கணும், ஆனா அவங்களுக்கு அவங்க பேர்ல அவங்க பேர்ல ரிஜிஸ்டர் பண்ணி கொடுக்கணும். இன்ன வரைக்கும் என் பேர்ல எதுவுமே கிடையாது, எல்லாமே ஹஸ்பண்ட் பேர்ல தான் இருக்கு. பட் எனக்கு ஆசை இருக்கு, நான் அதை காட்டினது கிடையாது. அதே மாதிரி என்ன மாதிரி கூட என் பொண்ணும் ஆசைப்படலாம், ஆசைப்படுறாங்களோ படலையோ அவங்களுக்கு வந்துட்டு அதை நான் பண்ணணும்னு சொல்லிட்டு குழந்தை பிறந்ததுல இருந்து இப்போ வரையுமே என் ஹஸ்பண்ட்ட சொல்லிட்டு தான் இருப்பேன். உனக்கெல்லாம் ரொம்ப தான் ஆசை, ஃபர்ஸ்ட் உன்னால நகை சேமிக்க முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் கேள்வி பண்ணி கிண்டல் பண்ணியிருக்காரு என் ஹஸ்பண்ட். இப்போ அவர் முன்னாடி தான் நான் நகையுமே சேமிச்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ எல்லாமே முடியும்னு நினைச்சா முடியும், முடியலை அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா முடியவே முடியாதுங்க. ஒரு துளி கூட அந்த எண்ணம் வரக்கூடாது. கஷ்டப்படுறோம், என்னைக்காச்சும் ஒரு நாள் நம்ம வந்து முன்னேறிடுவோம். என் அக்கா எல்லாம் பாத்தீங்கன்னா அம்மா பதினஞ்சு பவன் போட்டு விட்டாங்க, ஒண்ணு கூட இல்லை, ஒண்ணு கூட கிடையாது, இப்போ வரையும் கிடையாது. ஆனா அவங்க வந்து என் பிள்ளைகளை நல்லா படிக்க வச்சிடணும், அது போதும் எனக்கு. அதை அவங்க கல்யாணம் பண்ணும்போது நான் அது எப்படிங்கிறத நான் பாத்துக்கிறேன், ஆனா பிள்ளைகளை படிக்க வச்சிடணும், நல்லா படிக்க வச்சிடணும் அப்படிங்கிற எண்ணம் என் அக்காக்குள்ள ஸ்ட்ராங்கா இருக்கும். நான் அதை பார்த்து நிறைய டைம்ல வியந்திருக்கேன். நான் பணம் காசு சேமிக்கிறேன், படிப்பையும் கொடுக்குறேன், ஆனா என் அக்கா என்னால காசு பணம் சேர்க்க முடியல, நகை சேர்க்க முடியல, பரவாயில்ல என் பிள்ளைக்கு படிப்பை கொடுக்குறேன் அப்படின்ற ஒரு தாட்ல இருப்பாங்க. ஸோ ஏதாச்சும் ஒண்ணுல வந்து நம்ம ஸ்ட்ராங்கா அழுத்தமா இருக்கணும், அப்படி இருந்தாலே நம்ம சக்சஸ் பண்ண முடியும். ஸோ அதனாலதான் நான் சொல்றேன், நீங்க அவங்களுக்கு வருஷம் முழுக்க ஓடுறவங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்துல நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. அது வந்து காசு விஷயமா இருக்கட்டும், இல்ல கோல்டு விஷயமா இருக்கட்டும், அப்படி நீங்க சப்போர்ட் பண்ணும்போது நம்ம சம்பாதிக்கிற காசை நம்ம பொண்டாட்டி வந்து வீண் ஆக்கல, அதை வந்து பாதுகாக்கிறா. ஏதோ ஒரு விஷயத்த நம்ம சேமிப்புன்னு சொல்லிட்டு ஒரு பைசா கூட கொடுக்கலாம், ஆனா நம்ம கொடுக்குற ஏதோ காசுல வச்சு அவ சேர்த்து வச்சு இந்த மாதிரி எடுத்து கொடுத்துருக்கா. இன்னொரு விஷயம், உங்க மேல நிறைய மரியாதை வரும். ஏன்னா எங்க மாமியா வந்து எடுத்து கொடுத்தது கிடையாது, செயின் எடுத்து கொடுத்தது கிடையாது, ஆஹ் அதே மாதிரி பிரைஸ்லெட்டும் எடுத்து கொடுத்தது கிடையாது.
ரிங் எடுத்து கொடுத்துருக்காங்க. ரெண்டு பசங்களுக்குமே எடுத்து கொடுத்துருக்காங்க. நான் கல்யாணம் முடிச்சுட்டு வந்ததுதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என் ஹஸ்பண்ட் செயின் போட்டிருக்காரு, பிரேஸ்லெட் போட்டிருக்காரு. ஸோ அது வந்து எனக்கு ரொம்பவே பெருமை. இன்னுமே நான் கர்வமா சொல்லிப்பேன், யாருமே உங்களுக்கு எடுத்து கொடுக்கல அத்தை, நீங்க கூட எடுத்து கொடுக்கல, நான் தானே எடுத்து கொடுத்தேன் அப்படிங்கிறத நான் ரொம்ப சந்தோஷமா சொல்லுவேன். என் ஹஸ்பண்டுமே சொல்லுவாரு. ஸோ அந்த மாதிரி ஒரு இதை நம்ம ஏற்படுத்தி கொடுத்துக்கணும். நான் அதுக்காக உங்களை செயின் எடுத்து போடுங்க, பிரைஸ்லெட் அரை பவுன்ல கூட மோதிரம் இருக்கு, ரெண்டு கிராம்ல கூட மோதிரம் இருக்கு, அழகான மோதிரம்லாம் நிறைய இருக்கு. ஸோ நீங்க ஏதோ ஒரு சின்ன சின்ன சர்ப்ரைஸ் அவங்களுக்கு கொடுங்க. அவங்களோட கெட்ட பழக்கங்கள் கூட நல்ல பழக்கங்களாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இன்னும் முக்கியமா நான் சொல்லணும்னு நினைச்சுக்கோங்களேன், ஒருத்தவங்க கெட்ட வழிக்கு போறாங்கன்னா நம்ம பேசுற விதத்திலையும் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அவங்கள திருத்தணும்னு நினைச்சா விட்டுதான் பிடிக்கணும். ஸோ நிறைய பேர் இப்ப விட்டு பிடிக்கிறது கிடையாது, ஈகோ அதிகமாயிருது. ஈகோ எங்க வந்து அதிகமாகும்னு கேட்டீங்கன்னா ரொம்ப க்ளோஸா யார்கிட்ட இருக்குமோ அங்கதான் ஈகோ அதிகமாகும். நான் என்ன சொல்லுவேன்னா, ரொம்ப யார்கிட்ட க்ளோஸா இருக்குமோ அங்க ஈகோவே இருக்கக்கூடாது. க்ளோஸா இருக்கவங்க கிட்டதான் அந்த ஈகோ வர செய்யும். ஆனா அதை நம்ம விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க நல்ல வழிக்கு நம்ம பக்கம் வந்துருவாங்க. நம்ம அதை விடாம நம்மளும் பிடிச்சிட்டு அவங்களும் பிடிச்சிட்டு யாரும் ஒரு ஆள் கரெக்டா இருக்கணும். இப்ப நான் ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா அந்த ரெண்டு பேர்ல ஒரு ஆள் வந்துட்டு சேமிக்கிற பழக்கம் இருந்துச்சுன்னா அந்த குடும்பம் கண்டிப்பா எப்படி கஷ்டப்பட்டாலும் முன்னேறிடும். ரெண்டு பேருமே செலவு பண்றவங்களா இருந்துச்சுன்னா எவ்வளவு சொத்து சேர்த்து வச்சாலும் அது அழிஞ்சு தரமட்டமா போயிடும். ஸோ அவ்வளவுதான் கான்செப்ட். ஸோ நீங்க அதனால என்ன சொல்றேன்னா, உங்க ஹஸ்பண்ட்க்கு அதிகமா சேமிக்கிற பழக்கத்தை நீங்க ஏற்படுத்திக்கோங்க. நீங்க ஏற்படுத்தி அவருக்கு சர்ப்ரைஸ் பண்ண பண்ண அவரும் உங்களுக்கு, நீங்க ரெண்டு வருஷம் பண்ணுங்க, மூணு வருஷம் பண்ணுங்க, நாலாவது வருஷம் உங்களுக்கு அவர் பண்ணணும்னு என்ன அவருக்குள்ள வரும்ல, பரவாயில்ல நம்ம ஒய்ஃப் வருஷம் வருஷம் சர்ப்ரைஸ் பண்றா, நம்ம ஏதாச்சும் ஒண்ணு அவருக்கு ஒரு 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 கிராம்ல ஒரு மோதிரம் எடுத்து போடுவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும், சீரியஸா வரும். ஸோ அந்த எண்ணம் பாத்தீங்கன்னா எனக்கு எட்டு வருஷத்துக்கு அப்புறம் வந்திருக்கு. அதாவது பத்து வருஷம் ஆப்போது. இப்பதான் வந்து போன வருஷம் தான் அந்த ரிங்கேன்றதை வாங்கி கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னாடிலாம் வாங்கி கொடுக்கல. ஸோ அப்படி வாங்கி கொடுத்துருக்காங்க. ஸோ அது நான் அதுக்கு முன்னாடி வாங்கி கொடுத்துருக்காங்க, ரிங்கெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. அது நான் கேட்டு கேட்டு வாங்கி கொடுப்பாங்க. பட் அவரா போயிட்டு எனக்கே தெரியாம என்னோட ரிங்கை அளவு எடுத்து போய் வாங்கிட்டு வந்ததுங்கிறது போன வருஷம் தான் ரொம்ப பெரிய சர்ப்ரைஸு. ஸோ அந்த எண்ணம் வந்துட்டு வர்றதுக்கு இவ்வளோ வருஷங்கள் எனக்கு ஆச்சு. பட் நான் கல்யாணம் முடிச்ச ரெண்டே வருஷத்துல நான் அவருக்கு பண்ண ஆரம்பிச்சிட்டேன் சர்ப்ரைஸ், இப்படிலாம் இருக்கணும் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்கு நாட்கள் ஆகும்னா பரவாயில்ல இருக்கட்டும், நம்ம வாலண்டரியா கேட்டு வாங்கிட்டு போவோமே, காசு இருக்கு அவங்க கிட்ட, எனக்கு தெரியாது இப்ப வாங்கி கொடுப்போம் இப்ப அப்படி கேட்டு போயிடுவோம். ஸோ அந்த எண்ணம் வரட்டும், வர்ற வரையும் நம்ம வெயிட் பண்ணுவோம். ஸோ நீங்க உங்களுக்கு அவங்களுக்கு கொடுக்குற சர்ப்ரைஸை கொடுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்க அவங்க ஹெல்ப் பண்றேன்ற பேர்ல அவங்க கடன் அடைக்கிறதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணாதீங்க. கடன் அவங்க வாங்கினது அவங்க தான் ஃபேஸ் பண்ணணும். அவங்க ஃபேஸ் பண்ணா மட்டும்தான் அடுத்த டைம் அந்த கடனை வாங்க மாட்டாங்க, அந்த தப்பை செய்ய மாட்டாங்க. அவங்க கடன் வாங்கும்போது நீங்க ஹெல்ப் பண்ணீங்கன்னா வட்ட வட்ட அவங்க வந்து உங்க கையை எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. ஏ ஏதாச்சும் வச்சிருக்கியாப்பா கொடுப்பா, அந்த மாதிரி வாங்கிட்டேப்பா, சமாளிக்க முடியல கொடுப்பான்னு சொல்லி கேட்பாங்க.
ஸோ எக்காரணத்தை கொண்டும் நீங்க கடனை வந்துட்டு மட்டும் சப்போர்ட் பண்ணி என்கரேஜ் பண்ணி கொடுக்காதீங்க. கடன் வாங்கினாலும் கஷ்டப்படட்டும், நல்லா படட்டும், ரொம்ப முடியாத பட்சத்துக்கு வேணா நீங்க ஹெல்ப் பண்ணுங்க. ஆனா கடைசி வரைக்கும் நீங்க உடனே உடனே கொடுத்தீங்க அப்படின்னா உங்களால சேமிக்கவும் முடியாது, உங்க கணவராலையும் சேமிக்க முடியாது. உங்களோட அதாவது நீங்க கொடுப்பீங்களா, ஒரு ஹெல்பிங் மைண்ட்ல ஒரு அமௌண்ட் கொடுப்பீங்களா, அது கூட உங்க மைண்ட்ல நிக்காது. ஸோ திரும்ப திரும்ப வந்துட்டு நீ குடு குடுன்னு உங்ககிட்ட காசை தான் புடுங்க பார்ப்பாங்க. ஸோ அதனால சொல்றேன், அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஸோ உண்டியல் சேவிங்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இது வந்து அட்சய திருதிக்கான சேவிங்ஸ். இப்போ இந்த ஜனவரில இருந்து ஸ்டார்ட் பண்றேன், இப்போ போட்டுட்டு இருக்கேன். இப்போ கூட பாத்தீங்கன்னா நேற்று தான் நூறுரூபா போட்டேன். பூ வாங்க கொடுத்தாங்க. பட் நான் வந்து பூ வந்து பழைய பூ இருந்துச்சு, அதை யூஸ் பண்ணிக்கிட்டேன் தலைக்கு வைக்கிறதுக்கு. அதனால வந்து அதை அப்படியே உண்டியல் போட்டேன். ஸோ இந்த மாதிரி தாங்க கிடைக்கும் எனக்கு பூ வாங்குறது, பிள்ளைகளுக்கு ப்ராஜெக்ட் பண்றது, அந்த மாதிரி தான் எனக்கு கிடைக்கும். அதை வந்து நான் அப்பப்போ போட்டுப்பேன். ஸோ ஃபோர் மந்த்துக்கான சேவிங்ஸு பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ இது வந்து ஓப்பன் பண்ணக்கூடிய ஒரு உண்டியல், இந்த பார்த்துக்கோங்க. இது இப்போ பண்ணிட்டு இருக்குது. ஸோ இந்த உண்டியல்லையுமே பணம் இருக்கும். ஏன்னா நான் சொன்னேன்ல, செப்டம்பர்ல வந்து ஃபர்ஸ்ட் வீக்கே பர்த்டே வந்துடுது. செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் அந்த ஃபோர் மந்த் போடுவேன்னா அந்த ஃபோர் மந்த் போட்ட அமௌண்ட்டு தான் இது. ஸோ அதனால தான் இதில் வந்து கம்மியாக இருக்குது. இதில் போடவே ஆரம்பி ஜனவரி ஸ்டார்ட் ஆனதுலேருந்து இதில் தான் போட ஆரம்பித்தேன், இதில் போட ஆரம்பிக்கலை. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இதில் அப்படியே இருக்குது. ஜனவரி டு அந்த அட்சய திருதி வரையும் முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்து இதில் போட ஆரம்பிச்சிருவேன். ஸோ இப்படி தாங்க நான் உண்டியல் மாற்றி மாற்றி பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் எனக்கு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உண்டியலை கேன்சல் பண்ணிட்டு இந்த ஒரு உண்டியல் மட்டும் சேவிங்ஸ் பண்ணுவோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் எப்படியும் வந்துட்டு ஒரு கிராமுக்கு எடுக்கிற மாதிரி தான் சேவ் பண்ணுறேன். பட் இந்த உண்டியலை என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம ஒன் இயர்க்கு சேவிங்ஸ் மாதிரி கொண்டுட்டு வந்துடலாம். இந்த என் ஹஸ்பண்ட்க்குன்னு சேவிங்ஸ் பண்ணுறது வந்து டிஜிகோல்டு ஆப்பை மாற்றிட்டு கரெக்டாக அவரோட பர்த்டே ஒட்டி வரப்போ எடுக்கிற மாதிரி நம்ம பிளான் பண்ணிட்டு பிளான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஸோ ஒரு உண்டியல், அந்த ஒரே ஒரு உண்டியலை மட்டும் பணம் போடுற மாதிரி. ஏன்னா மற்ற நாலு உண்டியல் இருக்கு, நான் உங்களுக்கு லாஸ்ட்டாக கட்டுறேன். ஏன்னா அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க, இன்னுமே சேரல. ஃபுல்லாக பெரிய பெரிய உண்டியல். அந்த உண்டியல் ஓப்பன் பண்ணும்போது உங்ககிட்ட காட்டுறேன். அன் அதாவது ஒரு குண்டாச்சட்டி நிறைய காயின் வரும் போல, அவ்வளோ பெரிய உண்டியல். ஸோ அந்த உண்டியல் வந்துட்டு கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமா சேர்த்துக்கிட்டு இருக்கேன், இன்னும் சேர மாட்டேங்குது. ஸோ அந்த உண்டியல்லாம் பார்த்தீங்கன்னா பாப்பாங்க சேர்க்கறது நாலு உண்டியலுமே, நாலுமே வந்து பார்த்தீங்கன்னா பிக்கி உண்டியல் தான். அந்த நாலு உண்டியலும் அவங்களோடது, இது ரெண்டு என்னோடது. ஸோ இதை கேன்சல் பண்ணிட்டு இது மட்டும் சேவ் பண்ணலான்னு பிளான் இருக்குது. டிஜிகோல்ட் ஆப் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் அதுலேருந்து ஹஸ்பண்ட்க்கு எடுத்து கொடுத்துக்கலாம். இது வந்துட்டு நம்ம அட்சய திருதிக்கு போய் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்களும் நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நிறைய விஷயங்களை விட்டு கொடுத்து நீங்களும் தங்கங்கள் அதிகமாக சேமிக்கணுன்றதுதான் என்னோட ஆசை. வீட்டில் இருக்கவ இவ என்ன சேமிச்சிட போறா, புருஷன் சம்பாரிச்சு இவ சேமிக்க அப்படிங்கிறதெல்லாம் பேச்சு நானே வாங்கியிருக்கேன் லவ் பண்ண புதுசுல, லவ் பண்ணி மேரேஜ் பண்ண புதுசுல. ஸோ என் ஹஸ்பண்டே சொன்னார்ல, உங்ககிட்ட நான் சொன்னேன்ல, அவரே சொன்னாரு உனக்கு ரொம்ப ஆசை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவரே இப்போ ஆச்சரியப்படுற அளவு தான் நான் வந்துட்டு சேமிச்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ அவரே தங்கத்தை மதிக்காதவர் இன்னைக்கு ஒரு வெள்ளி உண்டியல் வாங்கி தங்க காயின் சேமிக்கிறாருன்னா ஸோ அந்த அளவு தான் எல்லாமே நம்ம கைக்குள்ள தாங்க எல்லாமே இருக்கு. நல்லா யோசிப்போம், நல்லதே யோசிப்போன்ற மாதிரி.
உங்கள் கையில் தான் எல்லாமே இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை ஒரு சின்ன மோட்டிவேஷனோட நான் சொல்லியிருக்கேன். இப்படி தான் நான் உண்டியல் சேவிங்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்களும் முடிஞ்சால் ட்ரை பண்ணி பண்ணுங்க. கண்டிப்பாக சேவ் பண்ணி சக்ஸஸ் பண்ணுவீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.